யூடியூப் நேயர்களுக்கு Nadiga Perarasar - MGR கலைக்குழு சார்பில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நான் பார்க்க போவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டில் மக்கள் திலகத்திற்கு மொத்தம் ஆறு படங்கள் வெளிவந்தது. முதன் முதலாக ஜனவரி பதினாலு பொங்கல் அன்று தேவர் பிலிம்ஸின் வேட்டைக்காரன் சித்ரா பிராட்வே மேகலாவில் வெளியானது. வேட்டைக்காரனுக்கு முன்னாடி தேவர் பிலிம்ஸு ஒரு ஆறு படங்கள் எடுத்திருக்காங்க. அதன் முதல் படம் மட்டும் பானுமதி, மீதி அனைத்து படங்களிலும் சரோஜாதேவி. இந்த படத்தில் மட்டும் சாவித்திரி. சரோஜாதேவிக்கும் தேவருக்கும் கொஞ்சம் ஒத்து வரல, உடனே சாவித்திரியை போட்டார். படமும் செம ஹிட்டு. எடுத்தவுடனே வேட்டையாடினது கர்ணனை தான். கர்ணனை வேட்டையாடி நூறு நாள் செல் சித்ரா பிராட்வே மேகலா சேலம் சாந்தியில் நூறு நாள். இதில் சேலம் சாந்தியில் மட்டும் நூற்றி பதினேழு நாள் வரைக்கும் ஓடிச்சு. திருநெல்வேலி சென்ட்ரலில் ரிலீஸ் ஆன படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அடிமைப்பெண் வர்ற வரைக்கும் கலெக்ஷனில் ரெக்கார்டு வச்சது வேட்டைக்காரன் தான். முதல் வாரம் மட்டும் இருபத்தி எட்டாயிரம் ரூபா வசூலாச்சு. தில்லானா மோகனாம்பாள் வசூலை காட்டிலும் இது அதிகம், மிக அதிகம். அதற்கப்புறம் வந்து அடிமைப்பெண் வந்து தான் வேட்டைக்காரன் வசூலை தாண்டிச்சு. அடுத்து நாம் பார்க்க போனால் என் கடமை. என் கடமை நடேஷ் ஆர்ட்ஸ் மன்னாதி மன்னன் படத்திற்கு அடுத்த படமாக என் கடமை எடுத்தாங்க. என் கடமை மார்ச் பதிமூணு பிளாசா கிரவுண்ட் புவனேஸ்வரி சீனிவாசா நாலு தேட்டரில் வந்துச்சு. இதில் என் கடமை வந்து எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. அதில் வந்து கொஞ்சம் பயங்கரமான ஒன்று ரெண்டு காட்சிகள் வந்ததுனால சிறுவர்கள்லாம் போக பயந்துட்டாங்க. படம் வந்து மெட்ராஸில் ஐம்பத்தாறு நாள், அதிகபட்ச நாட்கள் எழுபது நாட்கள் வரைக்கும் ஓடிச்சு. என் கடமை ஒரு சுமாரான வெற்றியை பெற்றது. அடுத்தது அந்த ஆண்டின் பிளாக் பஸ்டர் படம் என்று சொல்லக்கூடிய படம் பணக்கார குடும்பம் தான். பணக்கார குடும்பம் வெளியே வந்தது ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணு. ஆனால் சென்னையில் ஏப்ரல் இருபத்தி நாலு ரிலீஸ். ஏப்ரல் இருபத்தி மூணாந்தேதி தான் வேட்டைக்காரன் நூறு நாள் மூணு தேட்டர்லேயும் சித்ரா பிராட்வே மேகலா. வேட்டைக்காரன் வெற்றியை அடுத்து பணக்கார குடும்பம் அதே திரையரங்கில் வெளியானது. பணக்கார குடும்பம் வந்து சித்ரா பிராட்வே மேகலா ஏழு தேட்டரில் நூறு நாள் தமிழ்நாட்டில். கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், மதுரை எல்லாத்துலேயும் நூறு நாள். இதில் குறிப்பிடாக சொல்ல போனோம்னா மதுரை தேவியில் வந்து நூறையும் தாண்டி நூற்றி இருபத்தி ஆறு நாள் வரைக்கும் ஓடிச்சு. ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது. இன்னும் கொஞ்சம் போனோன்னா அது அதுக்கு மேலே ஓடிருக்கும். அதுக்குள்ளே தீபாவளி வந்து தடுத்துட்டு பணக்கார குடும்பத்தின் நூறாவது நாள் விழா நாகிரெட்டியார் தான் பரிசுகளெல்லாம் கொடுத்து இது பண்ணார். பணக்கார குடும்பம் பாருங்கள், சென்னையில் வந்து மூணு தேட்டரில் நூற்றி ஒரு நாள், மதுரை தேவி நூற்றி இருபத்தாறு நாள், தூத்துக்குடி பாலகிருஷ்ணாவில் ஐம்பத்தி மூணு நாளைக்கு மேலே ஓடிச்சு பணக்கார குடும்பம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தெய்வத்தாய் ஜூலை பதினெட்டில் வந்தது ஜெய் தெய்வத்தாய். இது கூட வந்து ஒரு படம் கை கொடுத்த தெய்வம்னு நினைக்கிறேன். அந்த படமும் நூறு நாள் ஓட்டினாங்க நாலு தேட்டரில் மெட்ராஸில். ஆனால் வசூலில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தாய் தான். படத்தினுடைய ஓப்பனிங் செரமனியில் எம்ஜிஆர் கலந்துக்கிட்டார்.
தெய்வத்தாய் படம் வந்து த சத்யா பூமி சத்யா மூவிஸ்க்கு முதல் படம் முதல் படம் நல்ல வெற்றி படம். இதில் தான் பி கே வி சங்கரன், ஆறுமுகம் எல்லாருமே சேர்ந்து எடுத்த படம் தான். அதற்கு பிறகு இந்த படத்தின் வெற்றியில் வந்து சத்யா மூவிஸ் தனியாகவே படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. P K V Sankaran, Arumugam J R மூவிஸ்ன்னு தொடங்கி அவங்களும் படம் எடுக்க ஆரம்பித்தாங்க எம்ஜிஆரை வச்சு தான். இதில் இந்த ஜெயந்தி ஃபிலிம்ஸ் தனியாக போய் அவங்களும் எம்ஜிஆரை வச்சு தான் படம் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஆக எல்லாருமே தனித்தனியாக போய் எம்ஜிஆரை வச்சு எடுத்தாங்க. சென்னையில் மூணு தேட்டர்லேயே நூற்றி எட்டு நாள் ஓடி ஒரு சாதனையை செய்தது தெய்வத்தாய். இது மூணாவது நாள் படம். கடைசி அடுத்தது பார்த்திங்கன்னா தொழிலாளி, செப்டம்பர் இருபத்தஞ்சி தேவர் ஃபிலிம்ஸ், இதே சித்ரா பிராட்வே மேகலாவில். அது பிளாசா கிரவுண்ட் போனது, இது சித்ரா பிராட்வே மேகலா. செப்டம்பர் இருபத்தஞ்சில் வெளியாச்சு. வெளியாகி இந்த படம் வந்து ஒரு சுமாரான வெற்றியை பதிவு செஞ்சது. இருந்தாலும் வந்து இது வந்து சென்னையில் ஐம்பத்தாறு நாட்கள் ஓடிச்சு. சித்ரா பிராட்வே மேகலாவில் ஐம்பத்தாறு நாள் ஓடிச்சு. மற்றபடி தமிழகத்தின் மற்ற இடங்கள்லாம் எழுபத்தி ஏழு நாள் வரைக்கும் ஓடிச்சு. ஏன்னா இதுக்கு அடுத்தாப்புல படகோட்டி வந்துருச்சு. படகோட்டி வரலைன்னா தொழிலாளி நிச்சயம் நூறு நாள் ஓடி இருக்கும். ஏன்னா நல்ல ஹிட்டான படம் தொழிலாளி. படகோட்டி அந்த ஆண்டின் தீபாவளி கூட வந்த படம் நவராத்திரி, எல்லாருக்கும் தெரியும். நவராத்திரி நிறைய தேட்டரில் போட்டு நூறு நாள் ஓட்டி பிரயோஜனம் கிடையாது, வசூல் கிடையாது. ஆனால் படகோட்டி ஒரு தேட்டரில் தான் நூறு நாள் ஓட்டம் ஓட்டினாங்க. ஆனால் அது ஐம்பது நாள் ஏகப்பட்ட தேட்டர், கிட்டத்தட்ட முப்பத்தேழு தேட்டரில் ஐம்பது நாள் ஓடிச்சு படகோட்டி. ஆனால் பதிமூணு தேட்டரில் தான் ஐம்பது நாள் நவராத்திரி. படகோட்டி எழுபத்தஞ்சாவது நாள் பிளாசா புவனேஸ்வரி ரெண்டு தேட்டரில் எழுபத்தஞ்சி நாள் ஓடி நூறு நாள் வந்து பிளாசாவில் ஓடிச்சு. பிளாசா சீனிவாசாவில் அடுத்து ரிலீஸ் ஆகி ஓடிச்சு. ஆக மொத்தத்தில் படகோட்டி அந்த ஆண்டின் அதிக வசூல் பெற்ற படம். அதாவது ஐம்பது நாட்கள் வசூலில் சாதனை செஞ்ச படம் படகோட்டி. முதல் வார வசூலில் சாதனை செய்த படம் வேட்டைக்காரன். சரி நேயர்களே, இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.